வில்லனாக நடித்துக் கொண்டிருந்த சத்யராஜை தன்னுடைய தயாரிப்பில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு படத்தில் ஹீரோவாக்கியவர் கமல்ஹாசன். அப்பேற்பட்ட கமல்ஹாசன் சில வருடங்களுக்கு முன் தான் நடிக்கும் படம் ஒன்றில் வில்லனாக நடிக்கும்படி சத்யராஜை கேட்டுக்கொண்டார். தன்னை ஹீரோவாக்கியவர் கமல் என்றாலும் மீண்டும் வில்லனாக நடிப்பதில்லை என்ற தன் கொள்கையை நாசுக்காக கமலிடம் சொல்லி அந்த பட வாய்ப்பை நிராகரித்தவர்தான் சத்யராஜ். பின்னர் மற்றொரு சம்பவம். ரஜினியை வைத்து சிவாஜி படத்தை சங்கர் எடுக்க திட்டமிட்ட போது அப்படத்தில் வில்லனாக நடிக்க அவர் முதலில் அணுகியது சத்யராஜ் தான். சங்கராக இருந்தால் என்ன, ரஜினியாக இருந்தால் என்ன, கொள்கையை விட முடியுமா? சங்கருக்கு சாரி சொல்லி அனுப்பிவிட்டார் சத்யராஜ். அதே சத்யராஜ் பின்னர் சங்கர் இயக்கத்தில் நண்பன் படத்தில் நடித்தார். அது வில்லன் வேடமல்ல. சிவகார்த்திகேயன் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்திலும் சத்யராஜ் ஏற்றது வில்லன் வேடமல்ல. வில்லனாக நடிக்க மாட்டேன் என கடந்த காலங்களில் கொள்கை முழக்கம் செய்த சத்யராஜ் தற்போது தன் கொள்கையை தளர்த்தி கொண்டு விட்டாரா என்று தெரியவில்லை. கலைப்புலி தானு தயாரிப்பில் அட்லி இயக்கத்தில் விஜய் நடிக்கும் புதிய படத்தில் விஜயுடன் மோதும் வில்லனாக நடிக்கிறாராம் சத்யராஜ்.